Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம ஷாப்பில் ஆடி ஆஃபராக நிறைய போய்கிட்டு இருக்கு. 8 டாப்ஸ் 1000 ரூபாய், 4 லெகின் 500 ரூபாய், 3 டாப் 1000 ரூபா, 3 சுடி செட் 1000 ரூபாய், இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் நிறையா போய்கிட்டு இருக்கு. அதுலேயும் இந்த ஆடி ஆஃபராக ஸ்பெஷலாக இந்த ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ் ஆஃபர் உண்மையாகவே நல்ல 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 சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா போடுற வீடியோ வந்து 2 ஹவர்ஸ்லேயே ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாருமே புக் பண்ணிடுறீங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் நம்ம வெரைட்டியில் கேட்கவா வேணும். இனி கலெக்ஷன்ஸ் ஆஸ் யூஷுவல் இல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஆடி ஆஃபர் ப்ரைஸ். நல்ல ஒரு சில்க் ப்ராசோ மெட்டீரியல் சூப்பர்பாக இருக்கும். பாந்தினி பேட்டர்னில் செமையாக இருக்குது. உண்மையாகவே நிறைய கஸ்டமர் ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. அக்கா 200க்குன்னு சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருந்துச்சுன்னு நிறைய டீச்சர்ஸ் எல்லாமே சொல்லியிருந்தீங்க. ரெகுலர் யூஸ்க்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்னில் அந்த டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 201. அழகான மெரூன், டபுள் சைட் நல்ல ஒரு பார்டர், ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், மெட்டீரியல் dupion silk, பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லக்ஷ்மிபதி சாரி. மோஸ்ட்லி நம்மகிட்ட ஜாயின்ட் சாரி விஷால், விபுல், லக்ஷ்மிபதி, ஷீமோர், சித்தார்த் இந்த பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ப்ளூவில் அந்த பிரிண்டட் பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பிளைனாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200. வரல் நல்ல ஒரு ஹரிசாண்டல் லைன்ஸ், மெட்டீரியல் சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ப்ளூ, நல்ல ஒரு டார்க் ப்ளூ, நல்ல ஒரு டவர் டிசைன் வரப்போ செமையாக இருக்குது. ப்ளவுஸ்மே இந்த மாதிரி டாட்ஸில் வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான டொமேட்டோ பிங்க், நல்ல ஒரு மேங்கோ டிசைன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 201. அழகான ஒரு ப்ளூ, அந்த லாவெண்டரும் இல்லாமல் ப்ளூ கலர் பயங்கர சூப்பர். அதில் அந்த கிளிட்டர் ஒர்க் செமையாக இருக்குது. லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் வித் மஸ்டர்லேயே லைட் மஸ்டர்ட், நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக பார்டர் மேட்ச் வர்றப்ப செம.
ஜாயிண்ட் சாரியில் நம்ம ஷாப்பில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான், 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ, அந்த ஜிக்ஸாக் பேட்டர்ன் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் செம்ம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நேவி ப்ளூ சாண்டல், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு விப்புல் அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், அதில் டர்ட்டி சாண்டலில் ஜாமெட்ரிக்கல் டிசைன் பார்டர் வரப்போ செம்ம. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ சூப்பர். மெட்டீரியல் டூபியான் சில்க், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. இதோட ப்ரைஸ் 200. அழகான மெரூன் ஒயின், இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான சாண்டல் வித் ப்ளூ காம்பினேஷன் செம. நல்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான கிரீன், நல்ல ஒரு ஹரிசாண்டல் சாட்டின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இந்த சாரீ வந்து ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்து நாங்கள் இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இது நெக்ஸ்ட் பண்டலில் இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு பாந்தினி pattern, parrot green, double side border pattern வரப்போ சூப்பர். ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்து பார்டர் வரப்போ செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப். இந்த மெட்டீரியல் செமையாக இருக்கும். நீங்கள் வாங்கியிருக்கிறவங்க எல்லாருமே ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நல்ல ஒரு லைட் ப்ளூ, டார்க் ப்ளூ, இந்த காம்பினேஷன் செம. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்ட் செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான டர்ட்டி சாண்டல், நல்ல ஒரு ஹெவி பிராசோ ஜிக்ஸாக் பேட்டர்ன் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் பீச் ரெட் காம்பினேஷன் செம. செக்குடு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, அதில் நல்ல இந்த ஒரு உருவம் டிசைன் டபுள் சைட் பார்டரில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பீட்ரூட் பிங்க், டூபியான் சில்க், நல்லா ஷைனாக இருக்குது. செக்குடு பேட்டர்ன் வரப்ப செம. ப்ளவுஸ் பிளைனாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ ஆரஞ்சு சாண்டல், இந்த காம்பினேஷன் நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். அதில் ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப செம. ப்ளவுஸ்மே இந்த பார்டர் வர்ற மஸ்டர்ட் வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர். நிறைய பேருக்கு கேட்டிருந்தீங்க ப்ளவுஸ் பல்லு இதெல்லாம் ஷோ பண்ணுங்கன்னு சொல்லி. உண்மையாகவே இப்போ வீடியோ எடுக்கிறப்ப மணி வந்து 11:45. இந்த டைமில் வந்து ஏன்னா ஆன்லைன் கஸ்டமரையும் விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களுக்காக இந்த அளவுக்கு நம்ம கலெக்ஷன்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் டைம் பார்க்காம இந்த வீடியோ எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நிறைய ஷோ பண்ண முடியலை. ஆனால் நான் சொல்லிடுறேன் என்னன்றதை. இதில் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. கிரே, இது ஒரு விதமான கிரே. அந்த சோயாபீன்ஸ் பிங்க் எல்லாமே வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கட்டினா நல்ல ஒரு ஹை ரிச்சாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக் வந்தாச்சு. பிளாக்ல அந்த கிரே பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுலேயும் சாட்டின் பார்டர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான கிரே சாண்டல், நல்ல ஒரு டெம்பிள் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக இருக்கப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான sandal with mustard, dark mustard, அதாவது உட்டன் கலர், ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. சாட்டின் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி.
அழகான பிஸ்தா கிரீன், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் செல்ஃபாக வரப்ப செமையாக இருக்குது. சாட்டின் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 200 ஒன். அழகான நல்ல ஒரு 80 கிட்ஸ்ல எப்படி சொல்லுவோம்னா இந்த கலரை நல்ல ஒரு கனகாமர கலர், பார்க்குறதுக்கு சூப்பர்பாக இருக்குது. செல்ஃப் டிசைன் வரப்ப செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிஸ்தா கிரீன், ஆல் ஓவராக ஃப்ளாரல் வர்றப்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு சாஃப்ட் பின்னி பனாரசி, சூப்பர்பாக இருக்கும். ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு மஸ்டர்டில் ஹரிசாண்டல் லைன்ஸ் வர்றப்ப சாட்டின் பார்டர் சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆனியன் பிங்க், ஆனியன் பிங்க்ல செகண்ட் லேயராக வரும் இல்லையா, அந்த கலர் சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200. அழகான மஸ்டர்ட் சாண்டல் காம்பினேஷன் செம்ம. நல்ல ஒரு டை அண்ட் டை மாடல் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. ஆரஞ்சு, நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன். இதில் ஒரு பேரட் கிரீன் ஒன்று பார்த்தோம். நல்ல பிளைனில் ப்ளவுஸ் வரப்ப சூப்பர்பாக இருக்குது. 200 ரூபாய்க்குன்னா சான்ஸே இல்லை. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான orange, light orange bandhani pattern வரப்ப சூப்பர்பாக இருக்குது. ஆனால் பாந்தினிக்கு உண்மையாகவே டெய்லி டெய்லி போட்டுட்டு தான் இருக்கும். அப்படி இருந்து டிமாண்ட் கூடிக்கிட்டே தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன். நல்ல ஒரு டார்க் பீச் ஒயின் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். சாட்டின் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ, அதில் வந்து செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், பிளாக்கா ப்ளூவான்னு தெரில, பார்டர் வந்து பிளாக். இந்த காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பாந்தினி பேட்டர்னில் சாட்டின் பார்டர் வரப்போ செம்ம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ வித் ரெட், இந்த காம்பினேஷன் செம்ம. செக்குடு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன், பேஸ்டல் கிரீன் கலர் யூனிக்காக இருக்குது. நல்ல ஒரு பார்டரில் வந்து ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான கிரீன் வித் ப்ளூ காம்பினேஷன் செம்ம. நல்ல ஒரு கார்டன் மெட்டீரியல், அதில் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, ஆல் ஓவர் டிசைனாக வர்றப்ப ஃப்ளாரல் சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான கிரே, நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் வரப்போ சூப்பர். அம்பிகா சாரி. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளைன் சாரி, மெட்டீரியல் செமையாக இருக்குது. டார்க் பீச் கலர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான டொமேட்டோ பிங்க், நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் பிளைனாக வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு எல்லோ, அப்பீலிங்கான எல்லோ. அந்த பிராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான சாண்டல், நல்ல ஒரு மெஹந்தி கிரீன், அதில் வந்து இந்த கிராஸ் லைன்ஸ் வந்து பார்டரில் பாந்தினி பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன். அழகான நல்ல ஒரு பீகாக் கிரீன், நல்ல ஒரு லக்ஷ்மி பெரிய அந்த பிராண்ட் மெட்டீரியல் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா செம்ம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மஸ்டர்ட், நல்ல ஒரு டவர் டிசைன் வரப்போ சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் டூபியான் சில்க், டிரான்ஸ்பரண்டாக இருக்காது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு சாண்டல் லைன்ஸ் பேட்டர்னில் ஃப்ளாரல் வரப்போ சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பிஸ்தா கிரீன், நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல் பார்த்தீங்களா? சூப்பர்பாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூனில் checked pattern. Checked pattern wear பண்ணாலே சூப்பர் தான். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான கிரே, நல்ல ஒரு இக்கட் பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப super. Double side border pattern. இது மோஸ்ட்லி ஜாயிண்ட் சாரியில் எல்லாமே 6 மீட்டருக்கு மேலே தான் வரும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.